حي على الفلاح.
லேசு இல்லை. பொறாம கொள்ளாதீங்க. இன்னைக்கு எந்த அளவுக்கு பொறாமன்னா, இவங்க வீட்டு புள்ள கல்யாணம் முடிச்சு போச்சா எல்லா புள்ளையும் பொட்டையா பெத்து போச்சா, பக்கத்து வீட்டு புள்ள கல்யாணம் முடிச்சு போச்சா எல்லா புள்ளையும் ஆம்பளையா பெத்து போட்டா. பொறாமை பாரு, பொட்டையா பெத்து போட்டது. மேலான பெரியார்களே, சகோதரர்களே, அல்லாஹ் பாதுகாக்கணும். நாலு மாசம் ஆயிடுச்சுன்னா ஒரு மலாய்க்காவை அல்லாஹ் அனுப்புறான். அந்த மலாய்க்கா கேட்கிற முதல் கேள்வி என்ன? ஆணாக்கவா பெண்ணாக்கவா? வயிற்றுல குழந்தைய ஆணாக்கவா பெண்ணாக்கவா? அல்லாஹ் எந்த கணவன் மனைவியை ரொம்ப நேசிக்கிறானோ அவர்களுக்கு அல்லாஹ் சொல்கிறான், யஹபு லிமன் யஷாஉ இனாசா, பொம்பளை புள்ளையாக்குங்கன்றான். எந்த கணவன் மனைவி ரொம்ப நேசிக்கிறான் அல்லாஹ் அவர்களுக்கு முதலாவது கிடைக்கிற புள்ள என்ன? பொம்பளை புள்ளே. ரெண்டாவது தான் அல்லாஹ் சொல்றான் ஆம்பளை புள்ளே. ஒரு பொம்பளை புள்ள கிடைச்சா மலாய்க்காமார் வந்து பரக்கத்தை கொட்டோ கொட்டுன்னு கொட்டுறான். பிற துவா செய்றார், யா அல்லாஹ் இந்த பொம்பளை புள்ள வீட்டுக்கு போனா அந்த தந்தைக்கு பரக்கத் செய், இந்த பிள்ளை பெரியாளாகி திருமணம் முடிச்சா கணவனுக்கு பரக்கத் செய், ஆக இந்த பொம்பளை புள்ள மௌத்து வரை எங்கெல்லாம் போகுதோ அங்கெல்லாம் பரக்கத் செய்யா அல்லாஹ் என்று அந்த மலாய்க்கா துவா செஞ்சுட்டு போறார். இந்த துவா ஆம்பளை பிள்ளைக்கு இல்லை. மேலான பெரியாளி சோதரிலே, சமீபத்திலே ஒரு முஸ்லிம் என்ன சொன்னா, மூணாவது பொம்பளை புள்ளைய பெற்றா தலாக்குண்டா. அல்லாட ரசூல் சொல்றாங்க, மூணு பொம்பளை புள்ள பெற்றா சொர்க்கம் வாஜிபுன்னு. நம்மவன் சொல்றான் மூணாவது பொட்டையை பத்தியா தலாக் வாஜிபுன்றான். வந்துதானே சரி சொன்னா அது தக்தீர்ல மூணாவது பொம்பளை புள்ள. அவ எடுத்து வீட்டுக்கு வந்தா என்ன தெரியுமா செய்திருக்கா சகோதரர்களே, ரெண்டு மாசம் இல்ல அந்த புள்ளைக்கு சிகரெட்டால சுட்டே கொண்டிருக்கிறான். நவுதுபில்லா. காபிர் இல்லை, முஸ்லிம். முஸ்லிம் சகோதரர்களே, அல்லாஹ்ட சோதனை வராதா? அல்லாஹ்ட கோப பார்வை வராதா? வானத்திலிருந்து தண்ணி வருமா? மேலான பெரியார்களே, அல்லாஹ் பயந்து கொள்ளணும். அதே போல சமீபத்தில் ஒரு பிள்ளை இப்படிதான் சொல்லியிருக்கிறான், மூணாவது பொம்பளையா இருந்தா வீட்டுக்கு வரக்கூடாது. அப்ப அந்த புள்ள சொல்லாத இடம் இல்லை, எனக்கு துவா செய்யுங்க ஆம்பளை புள்ள கிடைக்க. அது தக்தீர்ல இருக்கு பொம்பளை புள்ளை. மூணாவது பொம்பளை புள்ள கிடைக்கிற நேரம் அந்த புள்ளைய பார்த்த அதிர்ச்சியிலே தாயும் மௌத்து புள்ளையும் மௌத்து. மேலான பெரியாலே சகோதரர்களே, விளையாட்டு இல்லை. சில பாவங்கள் அல்லாஹ் விட்டு தூரமாக்கிரும். அதுல முதலாவது பொறாமப்பட்டாயிங்க. யாருடைய வளர்ச்சியை பார்த்து, யாருடைய அந்தஸ்தை பார்த்து பணத்தை கொடுக்கிறவன் அல்லாஹ், உலகத்தை இயக்கிறவன் அல்லாஹ். யாருடைய கையில எதுவுமே கிடையாது. அல்லாஹ் கேட்கிறான், அஹும் யக்ஸிமூன ரஹ்மத் ரப்பி, ஏன் ரஹ்மத்தை நீங்களா பங்கு வைக்கிறீங்க? ஏன் பொறாமப்பட்டு சாவுறீங்க? ஏன் பொறாமப்படுறீங்க? பொறாமை கூடாது.